கடலூர் மாவட்ட அரசு மருத்துவமனை பெண்கள் வார்டில் கழிப்பறை, குளியலறைகள் சுகாதாரமற்ற நிலையில் உள்ளதுடன் தெருநாய் வார்டு வரை வருவதாக நோயாளிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். நோயாளிகள் என்ன புகாரை தெரிவிக்கிறார்கள்? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். சிதம்பரம் அடுத்த Annamalai நகரில் உள்ளது கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த மருத்துவமனைக்கு வெளி நோயாளிகள், உள் நோயாளிகள் என நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். குறிப்பாக இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்ட வார்டுகள் இருக்கும் நிலையில ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதி உள்ள பெரிய மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில பெண்கள் சிகிச்சை பெறும் பத்தாவது வார்டில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட உள்நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் அவர்களுடன் அட்டண்டர் தங்கி இருக்கும் நிலையில் அங்குள்ள கழிவறை மற்றும் குளியலறை அறை இரண்டு மட்டுமே இருப்பதால் சுகாதாரமற்ற நிலை இருப்பதால் நோயாளிகள் அவதித்து வருகின்றனர். மேலும் நோயாளிகள் மற்றும் அட்டண்டர் சாப்பிட்ட பின்பு கழிவுகளை குப்பை தொட்டியில் போட்டவுடன் தெருநாய்கள் வார்டுக்குள் புகுந்து உணவு அருந்து அருந்துவதால் சிகிச்சை பெற்று நோயாளிகள் பாதுகாப்பிற்கு தங்கியுள்ள உறவினர்கள் நாய் கடித்து விடுமே என்ற அச்சத்தில் இருந்து வருகின்றனர். எனவே மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் கழிவறை குளியலறையை அவ்வப்போது சுத்தம் செய்து தர வேண்டும். அதேபோல் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் உள்ளே வரும் தெருநாய்களை வராமல் தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சுகாதாரமற்ற கழிவறை மற்றும் குளியலறை காட்சிகள், நோயாளிகள் சாப்பிட்ட பின்பு குப்பை தொட்டியில் போடும் உணவு, தெருநாய் சாப்பிடும் காட்சிகளை அவர்கள் செல்போன் மூலம் எடுத்து வெளி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் சித்தி தினமும் பிற்பகல் ஒரு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.